இந்திய ரயில்வே வாரியம் சார்பாக தமிழ்நாட்டில் புதிய ரயில்கள் நீட்டிப்புகள் மற்றும் புதிய நிறுத்தங்களுக்கான அறிவிப்புகள் வெளியாகி இருக்கிறது. இதில் புதிய நிறுத்தங்கள் பற்றிய தொகுப்பை நாம் காலை ஏற்கனவே ஒரு வீடியோவில் பார்த்திருப்போம். ஸோ யாராவது பார்க்கலன்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறாங்க, போய் பாருங்க. இப்போ நீட்டிப்புகள் மற்றும் புதிய நிறுத்தங்கள் பற்றி இந்த ஒரு வீடியோவில் நம்ம டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். சேனலுக்கு யாராவது புதுசாக வந்துட்டீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானால போட்டுருங்க. அப்போ நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோட நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். லேட்டஸ்ட் அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கிற நம்ம இன்ஸ்டாகிராம் பேஜை ஃபாலோ பண்ணிருங்க. வாங்க இப்ப நம்ம வீடியோக்குள்ள போகலாம். மேட்டுப்பாளையத்திலிருந்து கோயம்புத்தூருக்கு இடைப்பட்டுள்ள பகுதியில் ஐந்து மெமு பயணிகள் ரயில்களானது தற்போது இயக்கப்பட்டு வருகிறது. அதில் மூன்று ரயில்களை போத்தனூர் சந்திப்பு வரை நீட்டிப்பதற்கு இந்திய ரயில்வே வாரியமானது ஒப்புதல் வழங்கி இருக்கிறது. மொத்தமாக இயக்கப்படும் ஐந்து சேவைகள்ல மூன்று சேவைகள் போத்தனூர் வரையும் இரண்டு சேவைகள் மட்டும் கோயம்புத்தூர் வரையும் இயக்கப்பட இருக்கிறது. அதன்படி முதலாவது சேவை என்னன்னு பார்த்தீங்கன்னா zero six zero zero nine zero six eight one two என்ற இந்த சேவையானது மேட்டுப்பாளையத்திலிருந்து காலை எட்டு இருபதற்கு புறப்பட்டு போத்தனூருக்கு காலை ஒன்பது இருபத்தி ஐந்து மணிக்கு சென்று சேரும் வகையில் இதற்கான நேரம் இருக்கிறது. மறுமார்க்கத்தில் போத்தனூர்லேருந்து காலை ஒன்பது நாற்பது மணிக்கு புறப்பட்டு மேட்டுப்பாளையத்திற்கு காலை பத்து நாற்பத்தி ஐந்து மணிக்கு சென்று சேரும் வகையில் இந்த முதல் சேவையானது அமைந்திருக்கிறது. இரண்டாவது சேவை என்னன்னு பார்த்தீங்கன்னா zero six eight one five zero six eight one six என்று அழைக்கப்படும் இந்த சேவை மேட்டுப்பாளையத்திலிருந்து மதியம் ஒன்று ஐந்திற்கு புறப்பட்டு போத்தனூருக்கு மதியம் இரண்டு பத்து மணிக்கு சென்று சேரும் வகையிலும், மறுமார்க்கத்தில் போத்தனூரிலிருந்து மாலை மூன்று முப்பது மணிக்கு புறப்பட்டு மேட்டுப்பாளையத்திற்கு மாலை நான்கு முப்பது மணிக்கு சென்று சேரும் வகையிலும் இந்த நேரம் இருக்கிறது. மூன்றாவது சேவை என்னன்னு பார்த்தீங்கன்னா zero six eight two two zero six eight two three என்று அழைக்கப்படும் இந்த சேவை மேட்டுப்பாளையத்திலிருந்து மாலை ஆறு ஐம்பத்தி ஐந்து மணிக்கு புறப்படும் ரயில் போத்தனூருக்கு இரவு எட்டு மணிக்கு சென்று சேரும். மறுமார்க்கத்தில் போத்தனூரிலிருந்து இரவு எட்டு பத்து மணிக்கு புறப்படும் ரயில் மேட்டுப்பாளையத்திற்கு இரவு ஒன்பது பத்து மணிக்கு வந்து சேரும் வகையில் இதற்கான நேரமானது வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. இவ்வாறு மேட்டுப்பாளையம் கோயம்புத்தூர் இடையே இயக்கப்படும் ஐந்து சேவைகளில் மூன்று சேவைகள் போத்தனூர் வரை நீட்டிக்கப்பட்டிருக்கிறது. காலை, மதியம், மாலை என மூன்று சேவைகள் தற்போது நீட்டிக்கப்பட்டிருக்கிறது. மீதமுள்ள இரண்டு சேவைகளும் கோயம்புத்தூர் வரை மட்டுமே இயக்கப்படும். இதற்கான ஒப்புதலை இந்திய ரயில்வே வாரியமானது தற்போது வெளியிட்டிருக்கிறது. இது தற்போது இந்த போத்தனூர் பகுதி மக்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான செய்தின்னு சொல்லலாம். நீண்ட நாள் கோரிக்கைகளில் ஒன்றுதான் இந்த ரயிலை வந்து நீட்டிக்க வேண்டும் என்பது. மற்றொரு கோரிக்கையும் இருக்குது, பொள்ளாச்சி வரைக்கும் நீட்டிக்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையும் இருக்கிறது. தற்போதைக்கு போத்தனூர் வரைக்கும் இந்த ரயில் வந்து நீட்டிச்சிருக்கிறாங்க. இதற்கான நீட்டிப்பு தேதியை தெற்கு ரயில்வே சேலம் கோட்டமானது வெளியிடும். தற்போது ரயில்வே வாரியம் ஒப்புதல் வழங்கி அதற்கான அறிவிப்புகள் வெளியாகி இருக்கிறது. எட்டு கார் கொண்ட மெமு ரயிலாக பாலக்காடில் பராமரிக்கப்பட்டு இந்த ரயில்கள் இயக்கப்பட்டு வருகிறது. இதே போலவே புதிய நிறுத்தமாக two two six one five two two six one six என்று அழைக்கப்படும் திருப்பதி கோயம்புத்தூர் இன்டர்சிட்டி ரயிலுக்கு சாமல்பட்டி ரயில் நிலையத்தில் நிறுத்தம் வழங்குவதாக இந்திய ரயில்வே வாரியமானது அறிவித்திருக்கிறது. இதற்கான அறிவிப்புகளையும் கூடிய விரைவில் தெற்கு ரயில்வே சேலம் கோட்டம் வந்து வெளியிடுவாங்க. தற்போது இந்த ரயிலுக்கு சாமல்பட்டி ரயில் நிலையத்தில் இரு மார்க்கத்திலும் நிறுத்தம் வழங்குவதற்கு இந்திய ரயில்வே வாரியமானது ஒப்புதல் வழங்கியிருக்கிறது. இந்த பகுதி மக்களின் நீண்ட நாள் கோரிக்கைகளில் இது ஒன்றுதான். சாமல்பட்டியில் எக்ஸ்பிரஸ் ரயில்கள் நிற்க வேண்டும் என்று பலதரப்பட்ட கோரிக்கைகளும் முன்வந்து கொண்டுதான் இருக்கிறது. அதில் ஒன்றுதான் இந்த திருப்பதி கோயம்புத்தூர் இன்டர்சிட்டி ரயிலுக்கான ஒரு நிறுத்தம் தற்போது அது வழங்கப்பட்டிருக்கிறது.
புதிய ரயிலாக தூத்துக்குடி மேட்டுப்பாளையம் இடையே வாரம் இருமுறை ரயிலும், மங்களூர் ராமேஸ்வரம் இடையே வாராந்திர ரயிலும், மேட்டுப்பாளையம் கோயம்புத்தூர் இடையே இயக்கப்படும் பேசஞ்சர் ரயில்களில் மூன்று பயணிகள் ரயில்களை போத்தனூர் வரை நீட்டிப்பது மற்றும் திருப்பதி கோயம்புத்தூர் ரயிலுக்கு சாமல்பட்டி நிறுத்தம் என இந்திய ரயில்வே வாரியம் சார்பான அறிவிப்புகள் தற்போது வெளியாகி இருக்கிறது. இவை அனைத்தும் நடைமுறைப்படுத்தப்படும் தேதியானது பின்னர் அறிவிக்கப்படும். அது அறிவிக்கப்பட்ட பிறகு நம்ம அது தொடர்பான தனியாக ஒரு வீடியோவை பதிவு செய்வோம். ஸோ அப்போ வந்து உங்களுக்கு அது தொடர்பான தகவல் வந்து கிடைக்கப்பெறும். இந்த ஒரு வீடியோவில் தான் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் அண்ட் ஷேர் அண்ட் subscribe பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானால போட்டுருங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.